இது பழைய பேப்பர்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ?
ஏவிஎம் சரவணன் காலமாயிருக்கிறார். குடிப்பழக்கம் குடிநோயாக மாறி வாழ்க்கையை அழித்துக் கொள்ளும் ஒரு மனிதனின் கதையை ஆனந்த விகடனில் 1980இல் தொடராக எழுதினார் சிவசங்கரி. அவர் சந்தித்த ஒருவரின் உண்மை கதை இது. குடிநோய் பற்றி தமிழில் வெளியான முதல் விழிப்புணர்வு படைப்பாக ஒரு மனிதனின் கதையை சொல்லலாம். அதனை ஏவிஎம் தொலைக்காட்சி தொடராக தயாரித்து தூர்தர்ஷன் வெளியிட்டது. அதில் தியாகு கதாபாத்திரத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் ரகுவரன். இது ஒரு மனிதனின் கதை, இதயத்தில் நிறுத்துங்கள் இதை என்ற தலைப்பு பாடலோடு வார வாரம் அந்த தொடர் வெளியாகி வரவேற்பை பெற்றது. அதனால் அந்த தொடர் பிறகு தியாகு என்ற பெயரில் திரைப்படமாகவும் மாறியது. தியாகு திரைப்படத்தை ஏவிஎம் நிறுவனம்தான் தயாரித்தது. சிவசங்கரி திரைக்கதை வசனம் எழுதினார். SP Muthuraman இயக்கினார். 1990ஆம் ஆண்டு காந்தி ஜெயந்தி அன்று அன்றைய முதலமைச்சர் கலைஞரால் தியாகு திரைப்படம் வெளியிடப்பட்டது. அந்த விழாவில் பேசிய கலைஞர், மதுப்பழக்கத்தால் ஏற்படும் தீமைகளையும் கேடுகளையும் மக்களிடையே பிரச்சாரம் செய்யும் நடவடிக்கையை அரசு மேற்கொண்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இந்த தியாகு திரைப்படம் வெளியாகியிருக்கிறது என்றார். அந்த விழாவில் பேசிய ஏவிஎம் சரவணன், தியாகு திரைப்படத்தை அரசே வெளியிடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த படத்தில் பணியாற்றிய அனைவருமே இலவசமாக பணியாற்றினார்கள் என்றார். தியாகு திரைப்படத்தை தமிழ்நாடு முழுவதும் திரையரங்குகளில் இலவசமாக மக்களுக்கு திரையிட்டு காட்டினார்கள். ஏவிஎம் என்றால் மசாலா படங்கள் மட்டுமே பெரும்பாலானோருக்கு நினைவுக்கு வரும். தியாகு, சம்சாரம் அது மின்சாரம் போன்ற படங்களை தயாரித்த சரவணன் என்றும் நினைவில் இருப்பார்.